Saregamapa season five பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா, பவித்ரா அவர்கள் மறக்க முடியாத ஒரு ப்ராமிசிங் கண்டஸ்டன்ட். அவங்களுடைய வாய்ஸ் கேட்கும்போது ஹனிபி அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. எதனாலன்னா, அந்த அளவுக்கு பழைய பாடல்களை இவங்கள தாண்டி நேர்த்தியாவே பாட முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு இதமான குரல்ல அவ்வளோ அழகா அந்த மெல்லிசை பாடல்கள்லாம் பாடிட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும், சீசன் ஃபைவ் ஆரம்பிச்சதுலேருந்து பவித்ராவுக்கும் சரி, நட்சத்ரா பாப்பாவுக்கும் சரி, ஒவ்வொரு கெஸ்ட்டுமே ஏதோ ஒரு கிஃப்ட் கொடுக்கறது, ஏதோ ஒரு உதவி பண்றது, ஒரு ப்ராமிஸ் கொடுக்கறது, அவங்களுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரதுன்னு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இது நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிறது தான். ரீசெண்டாக வந்திருந்த திவினேஷ் கூட குட்டி பாப்பாவுக்கு கிஃப்ட்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே எதுக்காகன்னா, பவித்ரா அவர்கள் கஷ்டப்படுற பின்னணியில வளர்ந்தவங்க, கணவருடைய பேஷனுக்காக எப்படியாவது பாடி ஜெயிக்கணும், அவர் வேற இல்லை, இவங்களுக்கு உதவியா இருக்கணும்ட்டு உதவிகள்லாம் வந்துட்டே இருக்கு. ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு செம்மையான பாட்டு பாடியிருக்காங்க. அதாவது தில்லானா தில்லானா சாங் இருக்கு இல்லையா, பாடியிருக்காங்க டிஆர் அவர்களின் முன்னிலையில. டிஆர் அவர்கள் நல்ல நாளே இமோஷனல், அது கோவத்தையும் சரி அன்பையும் சரி அளவுக்கு அதிகமாக காட்டக்கூடிய நபர். அப்படி இருக்கும்போது ஏற்கனவே விஜயகாந்த் அவர்களுடைய பையன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, எப்படியாவது நட்சத்திரா பாப்பாவுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் நாங்கள் கிராண்டா பண்ணித்தரோம் அப்படின்னு இருப்பாங்க. ஸோ என்னோட நண்பரோட பையன் வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வைக்கிறேன்னு சொல்லும் பொழுது, நீங்க என்னை கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டினாலும் அந்த காது குத்துக்கு நானும் வருவேன், என்னால் முடிஞ்சதை என் பேத்தியா பார்த்து நட்சத்திராவுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணுவேன்னு சொல்லியிருப்பாங்க. இது இமோஷனலான ஸ்டேட்மெண்ட். இதை கேட்டு பவித்ரா ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. இதை தாண்டி அவங்களுக்கு வேற என்ன கிஃப்ட் கொடுக்க முடியும் அப்படின்றது யாருக்குமே தெரியல. பவித்ரா அவர்களுடைய குழந்தைன்றனாலேயே நட்சத்திர பாப்பா வந்து ஆசிர்வதிக்கப்பட்ட ஒரு கிட்டா மாறிட்டாங்க. அவங்கள ரசிக்கிறாங்க, எல்லாருமே பாராட்டுறாங்க, அவங்க மேல பிரியமா இருக்காங்க. நட்சத்திர பாப்பா அவர்களுடைய இந்த செய்கையா இருக்கட்டும், அவங்களுக்கு கிடைக்கிற கிஃப்டா இருக்கட்டும், இறந்து போன அவங்க கணவர் ரூபத்திலிருந்து கிடைக்குதுன்னே சொல்லலாம். அவங்க ஜெயிச்சு மேடையில அதை அவங்க கணவரையே பாக்குற மாதிரி தான் இருக்கும். ஏதோ ஒரு சேர்ல கண்டிப்பா அவர் அந்த இடத்துல உட்காந்து தன்னுடைய மனைவியுடைய பேஷனுக்கு உதவுனதா அவர் நினைச்சுக்குவாருன்ற மாதிரி எல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. பவித்ரா அவர்கள் டாப் ஃபைவ்ல வர்றதுக்கு எவ்வளவு வாய்ப்பு இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.